காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 127. கோயிலும் கடிகையும். வேத சாஸ்திராபியாசத்துக்கு கடிகை, தேவத ஆராதனத்துக்கு கோவில் என்று இரண்டையும் நரசிம்மவர்மா நிர்மாணித்ததில் ரொம்பவும் பொருத்தமும் பொருளும் இருக்கின்றன. வேத மந்திரங்களை கொண்டு செய்யும் பிராண பிரதிஷ்டையும் கும்பாபிஷேகமும் பூஜைகளும் தான் தெய்வ சாநித்தியத்தை ஆலயங்களில் உண்டாக்குபவை. வேதம் என்ற வேரிலே ஊன்றி நிற்கும் நம்முடைய சனாதன தர்மம் என்னும் விருட்சத்தில் பழமாக தொங்குவதே ஆலயம். எல்லாரும் அனுபவிப்பதற்காக வெளியே தொங்குகிற இந்த ஆலய பழம் உண்டாக காரணமான வேர் மறைவாக மறையாக இருப்பதே. நரசிம்மவர்மா முதலான ராஜாக்களின் வழியிலேயே தான் ராஜாக்கள் எடுபட்டு போன பின் நம்முடைய மதத்துக்கு நிரம்ப போஷனை தந்துள்ள செட்டிப்பிள்ளைகளும் நகரத்தாரும் ஒரு கோயிலை ஜீரணோத்தாரணம் பண்ணினால் ஒரு பாடசாலை ஏற்படுத்துவது என்று வைத்து கொண்டிருந்தார்கள். பாடசாலையில் கற்றதனால் ஆய பயன் இதுதான் என்று வாலறிவன் நற்றாளை காட்டி கொடுக்கும்படியாக ஆலயங்களை எழுப்புவது பூர்வீகர் வழக்கமாயிருந்தது. கல்வி கற்பதை சொல்லும் இடத்தில் ஈஸ்வரனுக்கு வாலறிவன் என்ற பெயரை திருவள்ளுவர் கொடுத்திருப்பது அர்த்த புஷ்டி வாய்ந்தது. எல்லாம் அறிந்த சர்வஜனே வாலறிவன். எத்தனை கற்றாலும் அதனால் அகங்கரிக்காமல் அவனுடைய சர்வஜத்துவத்தில் ஒரு துளி மாத்திரமே என்ற அடக்கத்தோடு அவனுடைய நற்றாள் தொழ வேண்டும் என்றுதான் இந்த வார்த்தையை போட்டிருக்கிறார்.